தூத்துக்குடி மாநகராட்சியில் தெரு நாய்கள் தொந்தரவை கட்டுப்படுத்த வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு பதிவு செய்து சான்றிதழ் வழங்க முடிவு. பொதுமக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் தெரிவித்தனர். பொதுமக்களின் குறைகளை கேட்ட மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆணையர் பொதுமக்களின் பிரச்சினைகள் அடுத்த குறை தீர்க்கும் கூட்டத்திற்குள் சரி செய்யப்பட்டு தீர்வு காணப்படும் என்று உறுதியளித்தார். முன்னதாக அவர் கூறுகையில், தூத்துக்குடி மாநகரின் கிழக்கு மண்டல பகுதியில் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சாலை வசதிகள் ஆகியவை மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் தூத்துக்குடி மாநகரின் தெருநாய்கள் தொந்தரவை கட்டுப்படுத்த வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு மாநகராட்சியில் பதிவு செய்து சான்றிதழ் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதுவரை சுமார் 5000க்கும் மேற்பட்ட தெருநாய்களுக்கு மற்றும் வீட்டு நாய்களுக்கு வெறி நாய்க்கடி தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், மாநகராட்சி செயற்பொறியாளர் சரவணன், சுகாதார அலுவலர் ராஜசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சப்போஸ் ஒரு இடத்துல ரோடு அது முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மண், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு இடம் இருக்கும். அதில் வந்து we road இருக்குது, நம்ம ஜெயராஜ் ரோடு இருக்குது, விவிடி ரோடு இருக்குது. அந்த மாதிரி நம்ம பகுதியில் வந்து தார் சாலையும் அமைஞ்சாலும் ஹைவேஸ் ரோடு அமைஞ்சாலும் ரெண்டு சைடில் வந்து ஃபேவர் பிளாக் வரும். ரொம்ப நாளாக நம்ம வியாபாரியோட போடுற மிஷின் எங்கெல்லாம் போக முடியுமோ அதெல்லாம் நம்ம தார் சாலை விரிச்சாச்சு. சின்ன ஏரியாவில் ஃபேவர் பிளாக் போட வேண்டியது. உதாரணம் பார்த்தீங்கன்னா 41 வார்டு, 40 வார்டு மாதா கோயிலுக்கு பின்னாடி அதில் ஃபேவர் பிளாக் ஒரே பிரச்சனை மாற்றி மாற்றி. ஏன்னா ரோடு நம்ம வந்து ஒய்த்தி இன்றைக்கி வந்து சரி செஞ்சு கொடுத்தாச்சு. இனிமேல் எங்கெங்கே ஃபேவர் பிளாக் உண்டோ அது நம்மளோட ஃபண்டில் தான். நம்மளோட ஜென்ரல் ஃபண்டோ நமக்கு நாம இல்லை, நாங்கள் யார் யார்கிட்ட சிஎஸ்ஆர் வாங்குறோமோ அது மூலியம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த
சார்.
உங்கள் தண்ணிகளே இருக்குது, அது வந்துரும்க்கா. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். எல்லா வீட்டுக்கும் வந்துட்டுல. இதான் சார் அந்த காந்தி காலனி 52 லைன் போட்டது. வீடு எப்போனா கட்டினீங்க? இப்போ வந்து புது தீர்வு வந்துச்சு 2019 ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம யாருக்குமே கூட்டலை, இருக்கிற டபுள் 100 ரூபான்னு 200 ரூபான்னு போட்டாச்சு. சட்டப்படி வந்து அளந்து போடணும்னு சொல்லி இருக்கு. நீங்கள் அதை செக் பண்ணிக்கோ. நீங்கள் வந்து இந்த நடந்து முடிஞ்சதுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு வரும். உங்கள் டேட்டாவெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ரோடு கேட்டவங்களுக்கு எப்போ வருங்கிறது. அதனால் எப்போ நீங்கள்
ரெண்டு நேரம் அளந்துட்டாங்க. அவங்களுடைய ரிப்போர்ட் அவங்க, நான் தனியாக அளந்த ரிப்போர்ட்.
வீடு இருக்கிறனால பைப்பும் அதுவும் ஒரே நம்பர் 2 ஏக்கும் மாற்றணும். ரெண்டுமே கமர்ஷியலில் போட்டாங்க.
தண்ணி லைன் தமிழ் வாங்க உட்காருங்க. ஒன்றும் வேண்டாம், அதை நேரடியாக கொடுக்கலாம் ஆன்லைனில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.